நம்ம பார்க்க போகிறது 10th ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய லெசன் 1 இந்தியா அமைவிட நிலத்தோற்ற வடிகால் அமைப்பு. இதில் வந்து இந்தியாவினுடைய வடிகால் அமைப்புவை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஆறுகள் வந்து ரெண்டாக பிரியுது. வடிகால் அமைப்புனா ஆறுகள் வந்து இமயமலை ஆறுகள், தீபகற்ப ஆறுகள் அப்படின்னு வந்து ரெண்டாக பிரியுது. இமயமலை ஆறுகள் வந்து வட இந்திய ஆறுகளாகவும் தீபகற்ப ஆறுகள் வந்து தென்னிந்திய ஆறுகளாகவும் இருக்குது. நம்ம வட இந்திய ஆறுகள் சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா வந்து பார்த்தாச்சு பார்ட் 1ல். இப்போ பார்க்கக்கூடியது பார்ட் 2 தீபகற்ப ஆறுகள். அது ரெண்டாக பிரியுது. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் அப்படின்னு வந்து ரெண்டாக பிரியுது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளான மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி அதான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு. அதாவது மகாநதி வந்து சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூர் மாவட்டம் சிகாவிற்கு அருகில் உற்பத்தியாகிறது. மகாநதி சத்தீஸ்கர் மாநிலத்தில் சிகாவிற்கு அருகில் உற்பத்தியாகிறது. கோதாவரியும் கிருஷ்ணாவும் வந்து மகாராஷ்டிரா மாநிலம் இது வந்து நாசிக் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகிறது. இது வந்து மகாராஷ்டிரா மாநிலம் மேற்கு தொடர்ச்சி மலையில் மகாபலேஸ்வர் அப்படிங்கிற பகுதியில் வந்து ஊற்றாக வந்து உருவாகிறது கிருஷ்ணா ஆறுகள். காவேரி வந்து கர்நாடக மாநிலம் குடகு மலையில் உள்ள நடுக்காவேரியில் உற்பத்தியாகிறது. இது சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூர் சிகாவிற்கு அருகில். கோதாவரி வந்து நாசிக் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில், கிருஷ்ணா வந்து அதே மேற்கு தொடர்ச்சி மலையில் மகாபலேஸ்வர் அப்படிங்கிற பகுதியில் உற்பத்தி ஆகிறது. அதனுடைய நீளம் ஒடிசா மாநிலத்தின் வழியாக வந்து 851 கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து மகாநதி பாய்கிறது. 3.13 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வடிநிலத்தை கொண்டது வந்து கோதாவரி. இது வந்து 1400 கிலோமீட்டர் நீளம் வரையிலும் 2.58 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பு வடிநிலத்தை, இது 3.13 லட்சம் சதுர கிலோமீட்டர் வந்து வடிநிலம், இது 2.58 லட்சம் சதுர கிலோமீட்டர் வடிநிலம். இது வந்து சுமார் 800 கிலோமீட்டர் நீளத்திற்கு பாய்கிறது. இது வந்து ஒடிசா மாநிலத்தின் வழியாக 851 கிலோமீட்டர் நீளத்திற்கு பாய்கிறது. அதனுடைய துணை ஆறுகள் சீனாத், டெலன், சந்தூர், சித்ரட்லா, கெங்கட்டி, நன் இதெல்லாமே மகாநதியினுடைய துணை ஆறுகள். பூர்ணா, பென்கங்கா, பிரணிதா, இந்திரவதி, தால், சாலமி இதெல்லாமே வந்து கோதாவரியினுடைய துணையாறுகள். கொய்னா, பீமா, முசி, துங்கபத்ரா, பெடாறு இதெல்லாமே வந்து கிருஷ்ணாவினுடைய துணையாறுகள். காவேரிக்கு வந்து துணையாறுகள் கிடையாது. பல கிளைகளாக பிரிந்து டெல்டாவை வந்து உருவாக்குகிறது, வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. பல பகுதி கிளைகளாக பிரிந்து டெல்டாவை உருவாக்கி வங்காள விரிகுடாவில் வந்து கலக்கிறது வந்து மகாநதி. இது வந்து தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிகப்பெரிய மிக நீளமான ஆறு அப்படின்னா எந்த ஆறை சொல்லலாம் அப்படின்னா கோதாவரி. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு கோதாவரி, 1465 கிலோமீட்டர் வந்து நீளமுடையது. தீபகற்ப ஆறுகளில் வந்து இரண்டாவது பெரிய நதி கிருஷ்ணா இரண்டாவது பெரிய நதி வந்து கிருஷ்ணா. மிக நீளமான ஆறு வந்து கோதாவரி தீபகற்ப இந்தியாவை பொறுத்தவரையிலும். அதுக்கடுத்தது வந்து ராஜமுந்திரிக்கு அருகில் கௌதமி வசிஸ்தா அப்படிங்கிற இரண்டு கிளையாக பிரிந்து, ராஜமுந்திரிக்கு அருகில கௌதமி வசிஸ்தா அப்படிங்கிற ரெண்டு கிளையாக பிரிந்து பெரிய டெல்டாவை உருவாக்குகிறது. இங்கு நன்னீர் ஏரியான கொல்லேரி ஏரி அமைந்துள்ளது. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறாகவும் நன்னேரி ஏரியான கொல்லேரியும் அமைந்துள்ளது வந்து கோதாவரி தான். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஏபி ஆந்திர பிரதேஷ் வழியாக பாய்ந்து இதுவும் வந்து வங்காள விரிகுடாவில் தான் வந்து கலக்குது. கிருஷ்ணா வந்து தீபகற்ப இந்தியாவில் இரண்டாவது பெரிய நதி. இதுவும் ஆந்திர பிரதேஷ் வழியாக பாய்ந்து ஹிமாசலா தேவி இடத்தில் அது வந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. நெக்ஸ்ட் வந்து காவேரி. காவேரிக்கு பின்பு என்ன பண்ணுது அப்படின்னா காவேரி வந்து தென்னிந்தியாவினுடைய கங்கை அப்படின்னு அழைக்கப்படுறது வந்து காவேரி. இது கர்நாடகாவில் ரெண்டாக பிரிஞ்சு சிவசமுத்திரம் ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படிங்கிற புனித ஆற்று தீவுகளை உருவாக்கி பின் தமிழ்நாட்டில் நுழைந்து தொடர்ச்சியான குறுகலான மலையிடுக்குகள் வழியாக ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி வழியாக பாய்கிறது. பின்பு திருச்சிராப்பள்ளிக்கு முன்பு ஸ்ரீரங்கம் அருகே கொள்ளிடம் காவேரி அப்படின்னு பிரிந்து பூம்புகார் இடத்தில் வங்கக்கடலில் கலக்கிறது. காவேரி பூம்புகார் இடத்தில் வங்கக்கடலில் கலக்கிறது. கிருஷ்ணா வந்து ஹிமாசலா தேவி அப்படிங்கிற இடத்துல வங்கக்கடலில் கலக்கிறது. இது ஆந்திர பிரதேச வழியாக மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பல கிளைகளாக பிரிந்து டெல்டாவை உருவாக்கி மகாநதியும் வந்து வங்காள விரிகுடாவில் வந்து கலக்கிறது. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளான நர்மதையும் தபதியும் பற்றி பார்க்கலாம். இது வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் வந்து மிக நீளமானது நர்மதை. தபதி வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் வந்து முக்கியமானது. மத்திய பிரதேசம் அமர்கண்டாக் பீடபூமியில் 1057 மீட்டர் உயரத்தில் வந்து உற்பத்தியாகிறது. மத்திய பிரதேசம் அமர்கண்டாக் பீடபூமியில் 1057 மீட்டர் உயரத்தில் வந்து உற்பத்தியாகிறது. இது மத்திய பிரதேசம் பெட்டூல் மாவட்டம் கடல் மட்டத்திலிருந்து 752 மீட்டர் உயரத்தில் முல்டா இடத்திலிருந்து உற்பத்தியாகிறது. இது முல்டா இடத்திலிருந்து உற்பத்தியாகிறது. அமர்கான் பீடபூமியில் 1057, இது 752. மேலும் இது வந்து 1312 கிலோமீட்டர் நீளத்தையும் 98,796 சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் வடிநிலத்தை வந்து கொண்டு இருக்கு. இது 724 கிலோமீட்டர் நீளத்தையும் 65,145 சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் வந்து வடிநிலமாக கொண்டு இருக்கு. அதனுடைய துணையாறுகள் வந்து பர்னா, ஹெலூன், ஹெரன், பஞ்சர், தூதி, சக்கார், டவ்வா, கோலார் இதெல்லாமே வந்து நர்மதையினுடைய துணையாறுகள். இது வந்து வாகை, கோமை, அருணாவதி, அனர், நீசு, புரே, பஞ்சரா மற்றும் போரி இதெல்லாமே தபதியினுடைய துணையாறுகள். 27 நர்மதையானது 27 கிலோமீட்டர் நீளத்திற்கு நீண்ட கழிமுகத்தை உருவாக்கி காம்பே வளைகுடா வழியாக இது அரபிக்கடலில் கலக்கிறது. காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடலில் கலக்கிறது. இது வந்து காம்பே வளைகுடா வழியாக தான் வந்து அரபிக்கடலில் கலக்கிறது. தீபகற்ப இந்திய ஆறுகளில் வந்து நர்மதை, தபதி, மாஹி 3 ஆறுகள் மட்டுமே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாய்கின்றன. நர்மதை, தபதி கூட வந்து மாஹி, இது ரெண்டுமே வந்து காம்பே வளைகுடா வழியாகத்தான் வந்து அரபிக்கடலில் கலக்கிறது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில். நெக்ஸ்ட்டு வந்து சிறப்பியல்புகள். இமயமலை ஆறுகளுக்கும் தீபகற்ப ஆறுகளுக்குமான சிறப்பு இயல்புகள். இமயமலை ஆறுகள் நீளமானதும் அகலமானதும். இது குறுகலானது, நீளம் குறைவானது. இமயமலை ஆறுகள் வற்றாத நதி. தீபகற்ப ஆறுகள் பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும் வற்றும் ஆறுகள். நீர்மின் உற்பத்தி செய்ய இயலாத நிலை. இந்த இமயமலை ஆறுகளில் வந்து மின் உற்பத்தி செய்ய முடியாது. ஆனால் வந்து தீபகற்ப ஆறுகளில் வந்து உற்பத்திக்கு ஏற்றது நீர் மின்சாரம். நீர் மின்சாரம் வந்து உற்பத்திக்கு ஏற்றது. இது வந்து ஆற்றின் மத்திய மற்றும் கீழ்நிலை பகுதிகள் போக்குவரத்துக்கு ஏற்றது. போக்குவரத்துக்கு ஏற்றது இமயமலை, பட் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்ய முடியாது. ஆனால் இதில் வந்து மின்சாரம் உற்பத்தி செய்யலாம். மின்சாரம் இருக்கிறதுனால இதில் வந்து போக்குவரத்து செய்ய முடியாது. நீர் போக்குவரத்திற்கு பயன்படாதவை.